வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம லெவித்தானோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, எக்கச்சக்க சீ மான்ஸ்டர்ஸ் நம்ம போட்டாவையும் லீட்டாவையும் சூழ்ந்திருக்கும். அதுவும் நடுக்கடல்ல. இப்ப எப்படா தப்பிக்கிறது அப்படின்னு நம்ம போட்டாவும் லீட்டாவும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்கள காப்பாத்துறதுக்கு கடவுள் மாதிரி நம்ம கனா வந்தா. நம்ம கனா வந்துட்டு அங்க இருக்கிற எல்லா சீ மான்ஸ்டர்ஸோடையும் சண்டை போட்டு அந்த சீ மான்ஸ்டர்ஸ்க்கே ஒரு மான்ஸ்டரா இருந்தா. அந்த அளவுக்கு சூப்பரா சண்டை போட்ட நம்ம கனா நம்ம போட்டாவையும் லீட்டாவையும் இப்ப யூனியன் பூசன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெரிய ஷிப்புக்குள்ள கூட்டிட்டு போறா. ஸோ இந்த ஒரு ஷிப்புக்குள்ள நம்ம போட்டாவும் லீட்டாவும் போறதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். போன சாப்டர்ஸோட எண்டில் நம்ம போட்டாவையும் லீட்டாவையும் அவங்களுக்கான ரூமுக்கு அந்த லோ லெவல் கவர்மெண்ட் ஆஃபீஸர் கூட்டிட்டு போவாரு. இப்ப அங்க போன உடனே அந்த ரூமை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் அதிர்ச்சி. ஏன்னா அந்த ரூமு ரொம்ப பழசா இருக்கும். அப்படியே வந்து சிலந்தி வலைலாம் பிடிச்சி அந்த ரூம்ல எல்லா பொருளும் சிந்தி கடந்து உடனே அவரு சொல்லுவாரு, கொஞ்சம் அழுக்கா இருக்குன்னு நினைக்கிறேன், சுத்தம் பண்ணா சரியா போயிரும்னு. ஆனா இவங்களுக்கு அது அழுக்கா இருக்குன்றத நினைச்சு அதிர்ச்சி கிடையாது, அவங்களுக்குன்னு ஒரு ரூமு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி தான் அதிர்ச்சி. இது சூப்பர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க. அந்த பெட்டு எவ்வளோ தூசியா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அது மேலே குதிச்சு ஐ பெட்டு பெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பெட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினைக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய கண்ணாடி இருக்கும். உடனே இந்த லீட்டாவும் கேட்கும், யோ லோ லெவல் இங்க பாரியா, இந்த வானம் ரொம்ப மினுமினுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும். என்னது லோ லெவலா? ஏ முட்டாள், அதெல்லாம் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்லுவாரு. ஸ்டார்ஸா அப்படின்னா என்ன அப்படின்னு இந்த லீட்டா கேட்கும்போது நம்ம போட்டா யோசிப்பான். அப்ப இதுதான் ஸ்டார்ஸா, வானம் ஃபுல்லா இருக்கு, உண்மையாவே இது பாக்குறதுக்கு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொன்னதை திரும்பி நம்ம போட்டாவுக்கு ஞாபகப்படுத்திக்கிடுவான். நம்ம போட்டா கிட்ட அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு, ஸ்டார்ஸ்ன்றது இந்த வானம் ஃபுல்லா இருக்கும், நைட்டு நேரத்தை நீ பார்க்க முடியும். நீ நைட்டு நேரத்துல இந்த ஸ்டார்ஸை பார்க்கறதுனாலயே இந்த வானம் ரொம்ப ரொம்ப பிரகாசமா தெரியும். இது எல்லாத்தையும் உன்கிட்ட காட்டணும்னு சொல்லிட்டு எனக்கும் ஆசைதான், ஆனா இதை என்னால காட்ட முடியல, இது எவ்வளோ அழகா இருக்கும்னு நீயும் பாப்பா அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு. இப்ப உண்மையாவே இந்த வானம் நைட்டு நேரத்துல கூட இவ்வளோ அழகா இருக்குன்றத நம்ம போட்டா முத முறையா தெரிஞ்சுக்கிறான். அதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே இது உண்மையாவே அழகா இருக்கணும்னு நினைக்கிறான். இப்ப இந்த ஒரு யூனியன் பூசன் இருக்குல்ல, இவனுங்க அவனுங்களோட ரிசர்ச்சோட பர்பஸ்க்காக இந்த கெந்திராசிய கீழ இருந்து மேல எடுத்துட்டு வருவானுங்க. அதுலயும் மிஸ்டர் ஃபாய்ட்டு சொல்லப்படுற அந்த சயின்டிஸ்ட் தான் இதை தூக்குவாரு. இறந்து கிடக்கிற இந்த கெந்திராசியோட அந்த ஒரு உடம்பு இருக்குல்ல, இதை ரிசர்ச் பண்ணா கண்டிப்பா இது மூலமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இதை கீழ இருந்து தூக்குவாங்க. இப்போ உடனே இவர் சொல்லுவாரு, அதை பாத்தியா, அதுதான் இந்த உலகத்தோட அப்பெக்ஸ் பிரிடேட்டர், இந்த உலகத்திலேயே ஒன் ஆஃப் the 7 டெவில்ஸ்னு சொல்லப்படுறதுல ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இந்த ப்ரூனோ, இதுதான் அந்த கெந்திராசி, ஒருவேளை இதை எதிர்த்து நான் சண்டை போட்டேன்னா என்னால உயிரோடு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த ப்ரூன் யோசிப்பான். இப்ப அந்த ஃபாயிடு என்ன எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி சண்டை அது இதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருப்பியா? ஹியூமனிட்டிக்கு இந்த சீ மான்ஸ்டர்ஸ் என்னன்னே தெரியாம இருந்துச்சு. ஆனா இதை பத்தி ரிசர்ச் பண்ணி இதை பத்தின எல்லா உண்மைகளையும் கண்டுபிடிச்சு இதெல்லாம் என்னன்றதா இந்த உலகத்துக்கு நான் காட்டுவேன். அதுக்கு இப்பவே இது எல்லாத்தையும் மொத்தமா நான் தெரிஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இவர் சிரிக்கிறத பார்த்துட்டு அவன் அந்த பக்கமா திரும்பிட்டு ஆமா கணா எங்க போனா அப்படின்னு சொல்லி இந்த ப்ரூன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த கணா இருக்குல்ல, இது இந்த ஷிப்லயே இருக்கிற ஒருத்தரை பாக்குறதுக்காக போகும். வெப்பன்ஸ் பத்தி எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தரை பாக்குறதுக்காக தான் இந்த கணா போகும். அங்க போயிட்டு என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும். உடனே அவரும் ஆமா ஆமா கணா வா வா, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் டைரக்டாவே சொல்லிடுறேன், இது உண்மையானது தான் அப்படின்னு சொல்லுவாரு. உண்மையாவா அப்படின்னு கேட்கும்போது ஆமா இது ஒரு ஹார்பினிஸ்டோட ஸ்வாடு, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இந்த மாதிரியான ஒரு விஷயம் அங்க எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப இந்த வெப்பனை கையில எடுக்கிற இந்த கணா சொல்லும், இது ஒருவேளை உண்மையிலேயே ஒரு ஹார்பனிஸ்டோட ஸ்வாடா இருந்துச்சுன்னா இது கண்டிப்பா அவரோட ஸ்வாடா தான் இருக்கும். The Leviathan slayer, the legendary 6 star harpoonist டியோன்மா அப்படின்னு சொன்ன உடனே அவரும் கேட்பாரு, இப்ப இதை வச்சு என்ன பண்ண போறேன்னு. இந்த கதை இனிமே தான் ஆரம்பிக்க போகுது, அந்த பசங்களை இனிமேலும் இங்க வச்சுக்கிறதுல அவ்வளோ நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லும். இப்ப நம்மளுக்கு போட்டாவையும் லீட்டாவையும் காட்டுவாங்க. நம்ம லீட்டாவும் போட்டாவும் அவங்க பெட்ல படுத்திருப்பாங்க. நம்ம லீட்டா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம போட்டா தூங்கி இருக்க மாட்டான். நம்ம போட்டா யோசிப்பான், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே என்கிட்ட சொன்னாங்க, இங்க ஹார்பூனிஸ்ட் எல்லாரும் இந்த இடத்த பாதுகாத்துக்கிட்டே இருப்பாங்க, அதனால எந்த கவலையும் படாம நான் தூங்கலாம் அப்படின்னு. இருந்தாலும் என்னால தூங்கவே முடியல, எனக்கு சுத்தமா தூக்கமே வரல அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம போட்டா தூங்காம அந்த ஸ்டார்ஸே பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்ப அடுத்து நம்மளுக்கு நம்ம கனாவை தான் காட்டுவாங்க. நம்ம கனா அவளும் தூங்காம ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இந்த கெந்த்ராசி அந்த 7 டெவில்ஸ்ல ஒன்னான ஒண்ணு இறந்து போச்சு. அதுல இருக்கிற வூன்ஸை பார்த்தா, அதாவது அது மேல இருக்கிற காயங்களை பார்த்தா கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கு. இது எல்லாத்த வச்சு யோசிச்சு பார்த்தாலே தெரியும் அந்த சண்டை எவ்வளோ ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சண்டையா இருந்திருக்குன்றது. அந்த ஹார்புனிஸ்ட் ஸ்வாடோட ஓனர் கண்டிப்பா டியோனா தான் இருக்கணும். அப்படின்னா இந்த டியோன் இந்த கெந்த்ராசியை கொன்னுட்டாரா? ஆனா ஏன்? எதை காக்கிறதுக்காக, எதை பாதுகாக்கணுன்றதுக்காக? அந்த குழந்தைங்களா? டியோன் நீ உன்னோட ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு செத்து போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இவ யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இப்ப அவளுக்கு அவளோட ஃபேமிலியோட ஞாபகம் வரும்.
இவளும் இவளோட ஃபேமிலி இருக்காங்கல்ல, இவளும் இவளோட பேரண்ட்ஸுமே ரெஃப்யூஜிஸா தான் இருந்தாங்க. அதாவது வேற ஒரு இடத்துல இருந்து இடம்பெயர்ந்து வந்தவங்க மாதிரி இந்த ஓப்பன் சீல அவங்க பாட்டுக்கு தனியா சுத்திக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்குன்னு சரியா தங்குறதுக்குன்னு எந்த இடமும் கிடையாது. இவங்க பாட்டுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் போய் அங்கே கிடைக்கிற பொருட்களை வச்சு இவங்க பாட்டுக்கு அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. எப்படி நம்ம போட்டா அவங்க அப்பா கூட கீழே ஆழ்கடலுக்கு போகிறப்ப இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு எல்லா பொருளையும் பார்த்து சொல்றானோ, அதே மாதிரி நம்ம கனாவும் அவளோட சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க அப்பா அம்மாவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருப்பா, இந்த பொருள்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு. ஆனா அவங்க அப்பா சொல்லுவாரு, இதெல்லாம் வேஸ்ட் கிடையாது, கண்டிப்பா இதுக்கு ஏதாவது பயன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒன்னை தொடச்சு இந்தா கனா அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுப்பாரு. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்த நம்ம கனா கவனிப்பா. ஒரு புது உலகம் ஒரு கிளாஸ் பால்குள்ள இருக்கு. இந்த மாதிரியான இடத்துல தான் முன்னாடி மக்கள்லாம் வாழ்ந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லி கனா யோசிச்சுக்கிட்டு இருப்பா. உடனே அவங்க அப்பா கிட்டே திருப்பி கொடுத்துட்டு இந்தாங்க எனக்கு இது வேணான்னு சொல்லிடுவா. ஏன்னு சொல்லி அவங்க அப்பா கேட்கும்போது, இதை எடுத்து நம்ம யூனியன் பூசன் கிட்ட வித்தோம்னா கண்டிப்பா நமக்கு பணம் கிடைக்கும், அதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனா சொல்லும். உடனே அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு, கவலைப்படாத, நானும் அவங்க அப்பாவும் இது உனக்கு கொடுக்குற கிஃப்டா நினைச்சுக்கோ, இதை பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் இதை கையில கொடுத்துருப்பாங்க. அன்னையில இருந்து இந்த ஒரு பொருள் நம்ம கனா கூடவே இருக்கு. இந்த மாதிரி இந்த யூனியன் பூசனை சுத்தி தனித்தனியா கடல்ல தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே இவங்களுக்கு கிடைக்கிற பொருட்களை யூனியன் பூசனுக்கு எடுத்துட்டு போய் அதை வித்து அதுக்கு பதிலா சாப்பாடோ இல்ல மற்ற விஷயங்களோ வாங்கிக்கிறாங்க. நம்ம கனாவை பொறுத்த வரைக்கும் இந்த யூனியன் பூசன் தான் அவளோட வாழ்வாதாரமே. இதை பொறுத்து தான் அவங்களோட வாழ்க்கையே இருக்கு. அவளும் யோசிப்பா, உள்ள இருக்கிற மக்களுக்கு எதை பத்தியும் கவலைப்படாம வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இந்த யூனியன் பூசன்ல இருக்கிற மக்கள் இந்த கடலை பத்தி கவலைப்பட தேவையில்ல, இந்த சீ மான்ஸ்டரை பத்தி கவலைப்பட தேவையில்ல, நானும் இங்க வாழ்ந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே, எல்லா ரெஃப்யூஜிஸ்க்குமே இந்த யூனியன் பூசன்ல போயிட்டு தங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் இவங்களுக்கு ரெஃப்யூஜிஸா வாழ்றதுன்றது உண்மையிலே கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன்னா டெய்லி டெய்லி இந்த ஆழ்கடலுக்குள்ள போய் அங்க ஏதாவது பொருள் கிடைக்குமா இல்லையான்றதை தேடி பார்த்து அந்த பொருளை எடுத்துட்டு வந்து வித்து அது மூலமா தங்க வாழ்க்கையை நடத்தணும். இதுல கீழே போறப்ப இவங்களுக்கு நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கலாம், நிறைய சீ மான்ஸ்டர்ஸை பார்க்கலாம், நிறைய பேர் இறந்தும் போகலாம். அந்த மாதிரி இந்த ரெஃப்யூஜிஸ்லையும் டெய்லியும் அட்லீஸ்ட் ஒரு சாவாது இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான சாவெல்லாம் ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனாவுக்கு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம ஏன் வாழணும்னு சொல்லி அவ யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இவங்க அப்பாவுமே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா இந்த யூனியன் பூசன்ல போய் தங்கணும்னா அட்லீஸ்ட் ஒரே ஒரு புதையலை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். அந்த புதையலை எடுத்துட்டு போய் அவனுங்கள்ட்ட கொடுத்தாலே போதும், அவனுங்க இவங்களுக்கு தங்குறதுக்கான அந்த உரிமத்தை கொடுப்பாங்க. அதை தான் அவங்க அப்பாவும் ரொம்ப வருஷமா தேடிக்கிட்டே இருக்காரு. ஆனா அவருக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை. இப்ப நம்ம கனா யோசிக்கும், இந்த மாதிரி குப்பை இருக்கிற ஒரு கடல் இருக்கு, இதுல எங்க இருந்து நம்ம புதையலை கண்டுபிடிக்க போறோம்னு. ஆனா அதையும் ஒரு நாள் கண்டுபிடிப்பாங்க.
இவங்க அப்பாவும் மற்றவங்களும் இந்த மற்ற இருக்கிற ரெஃப்யூஜிஸ் எல்லாரும் கீழே போனப்ப ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியோட லோகோ போட்ட ஒரு குடோனை கண்டுபிடிப்பாங்க. இப்ப அதை உள்ள போய் திறந்து பார்ப்பாங்க. அங்க போய் பார்த்தா இந்த டீப் சீல, அதாவது ஆழ்கடலுக்குள்ள போய் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்குன்னு தனித்தனியா சூட்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும்ல, டீப் சி எக்ஸ்ப்ளோரேஷன் யூனிட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான எக்கச்சக்க சூட்டை இவங்க அப்பாவும் மற்றவங்களும் கண்டுபிடிப்பாங்க. இதை மேலையும் எடுத்துட்டு வருவாங்க. உடனே இதை பார்த்து எல்லாருக்கும் சந்தோஷம், எப்படியோ இதெல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம்பா அப்படின்னு. இப்ப இந்த கணா கேட்கும், இந்த குப்பை ட்ரெஷரா அப்படின்னு. கணா, இது ஒன்றும் குப்பை கிடையாது, இதுதான் டீப் சி எக்ஸ்ப்ளோரேஷன் யூனிட். இது மூலமா தான் நம்மளும் யூனியன் பூசன்ல சிட்டிசன்ஸா மாற போறோம்னு சொல்லி அவங்க அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அப்பா அம்மா மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற ரெஃப்யூஜிஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. நம்ம கனாவுக்கும் இந்த மாதிரி சந்தோஷமான முகங்களை பார்த்தோன்னே அவளும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. இனிமேல் நம்மளாம் இந்த மாதிரி வாழ தேவையில்ல, நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு. ஆனா நம்ம வாழ்க்கையில நினைக்கிறது எல்லாமே நடந்துருமா என்ன? அந்த மாதிரிதான் இதுவும் அவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு மோசமான நாளா மாறப்போகுதுன்னு எதுவுமே தெரியாம எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன நடந்துச்சுன்னா, இதுக்கப்புறம் தான் இந்த ஸ்குட்டும் வந்துச்சு. இந்த ஸ்குட்டும் வந்து ஒவ்வொருத்தரா சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. நம்ம கனா கண்லையும் ஏற்கனவே கீறி இருக்கும். நம்ம கனாவும் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பா. எல்லாரும் எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க. கடைசியா அவங்க அம்மா சாகிறதுக்கு முன்னாடி நம்ம கனாவை பார்த்து, கனா இங்க இருந்து ஓடி போயிரு, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் செத்து போயிருவாங்க. அந்த ரத்தம்லாம் வந்து நம்ம கனா மேல படும். நம்ம கனாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. அங்க மிச்சம் இருக்கிற ரெஃப்யூஜிஸ் எல்லாரும் அவங்க கையில கிடைக்கிற ஆயுதங்களை எடுத்துட்டு போய் இந்த ஸ்குட்டூமை ஏதாவது பண்ணிடலான்னு போட்டு அதை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த ஸ்குட்டூம் தன்னோட ஒரு காலை எடுத்து அவங்கள ஒரே நசுக்கு, அவ்வளோதான், எல்லாருமே செத்து போயிருவாங்க. எல்லாரோட அழுகுரலும் எல்லாரோட ரொம்ப ரொம்ப மோசமான இந்த நிலைமையுமே நம்ம கனா அவ கண்ணால பாத்துக்கிட்டே இருப்பா. அந்த போட்ல இருக்கிறவங்க, சுத்தி வரவங்க, பக்கத்து போட்ல இருக்கிறவங்கன்னு எல்லாரும் வரிசையா இந்த மான்ஸ்டர் கிட்ட பலியாகிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப உயிரோட இருக்கிற அவங்க அப்பா நம்ம கனாவை வந்துட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாரு. கனா உடனே என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு நேரா இந்த ரேடியோஸ்லாம் இருக்கும்ல, அதாவது மற்ற ஷிப்போட கான்டாக்ட் பண்றதுக்கு ஒவ்வொரு ஷிப்லயும் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஸோ அந்த மெயின் கண்ட்ரோல் ரூமுக்கு போயிட்டு, யூனியன் பூசான் கேக்குதா, இதுதான் ரெஃப்யூஜி ஃபிளீட், நாங்க ஒரு சீ மான்ஸ்டர்னால தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், யூனியன் பூசன் கேக்குதா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாரு. ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இப்ப இது எல்லாம் இங்க நடந்துகிட்டு இருக்கும்போது இதுல இருந்து கொஞ்சம் தூரம் இல்ல ரொம்ப தூரமே தள்ளி கடலுக்கு நடுவுல தன்னந்தனியா உட்காந்து ஒரே ஒருத்தர் மீன் பிடிச்சுக்கிட்டு இருப்பாரு. அதுவும் இந்த நைட்டு நேரத்துல எந்த சீ மான்ஸ்டர் பத்தியும் கவலைப்படாம இப்படி மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறவரு என்ன சத்தம் இங்க அப்படின்ற மாதிரி டக்குன்னு திரும்பி பார்ப்பாரு. பார்த்தா நம்ம போட்டாவோட அப்பா தான் அது. அப்படின்னா உண்மையிலே நம்ம போட்டாவோட அப்பா தான் அந்த லெஜெண்டரி லெவியத்தான் ஸ்லேயரா? அவர் தான் 6 ஸ்டார் ஹார்பூனிஸ்டா? என்ன கதைன்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.